முன்னொரு காலத்துல நஸ்ரித் என்ற ஊர்ல மேரின்னு ஒரு நல்ல குணமுள்ள பொண்ணு இருந்தா. மேரி ஒரு நாள் தூங்குறப்ப ஒரு குரல் கேக்குது. உடனே யாருன்னு கேக்குறாங்க.
நான் தேவதூதர், இறைவன் என்னை அனுப்பியுள்ளார். உங்களுக்கு சில நாட்களில் மகன் பிறப்பான். இயேசு என்று பெயர் சூட்டுங்கள். அவன் உலக மக்களுக்கு பல நல்ல காரியங்கள் செய்வான்.
மிக்க மகிழ்ச்சி. ஆனால் எனக்கு திருமணமாகவில்லையே.
சொல்லிட்டு தேவதூதர் மறைஞ்சிட்டாங்க. மேரி தனக்கு திருமணம் நிச்சயமான ஜோசப் கிட்ட போறா. போய் நடந்தத சொல்றா. ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நாள்ல மேரிக்கு திருமணமாகி தேவதூதர்கள் சொன்ன மாதிரி கர்ப்பமாகிறா. அந்த நிலையில் நஸ்ரேத்தின் அரசனானவர் தங்கள் நாட்டில் எத்தனை மக்கள் தொகை இருக்கிறார்கள் என்று கணக்கெடுக்க விரும்புகிறார். ஆனால் ஜோசஃபோ பெத்தலேகம் என்ற ஊரை சேர்ந்தவர். அதனால் பெத்தலேகத்திற்கு செல்ல விரும்புகிறார். மேரியும் ஜோசப்பும் பெத்தலேகம் செல்கிறார்கள். ராத்திரி நேரம் வந்துச்சு. மேரிய உட்கார வச்சுட்டு ஜோசப் தங்க இடம் தேடி போறாரு. ஆனா எதுவுமே கிடைக்கல. கடைசியா ஒரு ஆட்டு தொழுவம் மட்டும்தான் இருந்துச்சு. அதை ரெடி பண்ணி அங்க மேரியும் ஜோசப்பும் தங்குறாங்க. அப்போது நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஜொலிக்கிறது. தேவதூதர் சொன்னது போல் மேரி ஒரு ஆண் குழந்தையை பெற்று எடுக்கிறார். அவர்தான் இயேசு. அதே நேரத்தில் பெத்தலேகம் பக்கத்துல பெரிய மலைப்பகுதி ஒன்று இருக்கு. ஆடு மேய்க்கிறவங்க தங்களோட ஆடுகளை பாதுகாப்பா பார்த்துட்டு வராங்க. அந்த நேரத்துல வானத்துல ஒரு பெரிய நட்சத்திரம் தோணுது. அந்த பிரகாசமான நட்சத்திரத்தின் ஒளியில் இருந்து ஒரு தேவதூதர் தோன்றினார். ஆடு மேய்ப்பவர்கள் இருவரும் பயந்து போனார்கள்.
இருவரும் பயப்படாதீர்கள், நான் தேவதூதர். உங்களுக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன். உங்கள் பகுதியில் இன்று ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அவர்தான் உங்கள் கடவுள்.
அந்த இருவரும் பெத்தலேகம் சென்று அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். பெத்தலேகம் சென்று அடைந்தவுடன் அங்கிருக்கும் தொழுவத்தில் இருவரும் மேரி, ஜோசப், இயேசு இவர்கள் மூவரையும் பார்க்கிறார்கள். இவர்கள் இருவரும் இயேசுவை பார்த்தவுடன் கால்களை மடக்கி கைகளை கூப்பி வணங்குகிறார்கள். அவர்கள் இருவரும் மக்களை ஒன்று திரட்டி நடந்தது என்னவென்று அனைவரிடமும் சொல்லுகிறார்கள். குழந்தை இயேசுவின் பிறப்பு அனைத்து இடங்களிலும் பரவத் தொடங்கியது.